உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். அன்புள்ளம் கொண்ட ஆளுமை படைத்தவரும் பண்புள்ளம் கொண்ட பார்ப்புகள் போற்றும் மன்னவரும் தரணியாளும் தங்கப்பதுமை நாயகன் சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, தாங்கள் பூமியில் பிறப்படுவது பூலோக ஆசீர்வாதங்களை அனுபவிக்கவும் மற்றவர்களை வாழ வைக்கவும் நீங்கள் அவதாரம் எடுக்கின்றீர்கள். அப்படி ஒரு பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் சிம்மத்தில் உதித்தவர்கள். ஏனெனில் சூரிய பகவான் ஒளியின் நாயகன். பூர்வ புண்ணியம் பெற்ற சிம்மராசி பூமியில் மகா யோக கடவுள் ஸ்ரீ முருகப்பெருமான். ஏனெனில் அவர் கலியுக நாயகன். தம்மை நோக்கி கூப்பிடுற அனைவருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் மகா சக்தி வாய்ந்த வல்லமை பெற்ற மகா யோக கடவுள். சிம்மராசினருக்கே உதித்தரிக்கப்பட்ட அருமையான யோக கடவுள் இந்த கலியுகத்தில் ஸ்ரீ முருகர் மட்டுமே. காலபுருஷனுக்கு சிம்மத்திற்கு 4ஆம் இடம் விருச்சிகம், அதாவது செவ்வாய் பகவான் ஆட்சி வீடு. இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். சிம்மத்திற்கு 9ஆம் வீடு பாக்கியசாந்திபதி மேஷ வீடு, அதன் அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அந்த வகையில் முருகப்பெருமான் சிம்மத்திற்கு சுகத்தை, வீடு மனை ஸ்திரச்சொத்தை அனுபவிக்க அதிகம் தரும் யோகம் பெற்றவராகவும், யோகம் என்று சொல்லி ஒன்பதுடைய பாக்கியாதிபதியாகிய யோக கடவுளாக என் அப்பன் முருகர் வருகிறார். அந்த வகையில் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் இவர்கள். அறுபடைகளில் பழனி என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தை அடிக்கடி சென்று வழிபட வேண்டும். ஏனெனில் பழனி முருகன் இவருக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து குரல் கொடுப்பவர். ஏனெனில் முருகர் பெருமான் மற்ற ஆலயத்தை காட்டிலும் அங்குள்ள முருகர் ஓட்டப்பந்தய வீராங்கனை போல் ஆயத்தமாகி இருப்பார்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பக்தர்களுக்கு ஓடி வந்து குரல் கொடுக்கும் மகா சக்தி வாய்ந்த கடவுள் கலியுக வரதர் ஸ்ரீ பழனி முருகன் தாள தண்டாயுதபாணி அவர்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை சிம்மராசினர் அடிக்கடி பிடிக்க வேண்டும், நினைக்க வேண்டும், துதிக்க வேண்டும். ஓம் சரவண பவ திருமந்திரத்தை இவர்கள் தினந்தோறும் சொல்ல வேண்டும். தினந்தோறும் 108 முறை எழுத வேண்டும். முருகப்பெருமான் நினைத்து விபூதியை நெத்தியில் அடிக்க வேண்டும். எங்கெல்லாம் செல்கின்றார்களோ முருகன் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். முருகர் புகழ் பாட வேண்டும். முருகன் நாமம் சொல்ல வேண்டும். முருகனுடைய அற்புதத்தை அனைவருக்கும் நீங்கள் விவரித்து சொல்ல வேண்டும். ஏனெனில் உங்களை இந்த கலியுகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மகா தனவந்தராக மாற்ற யோக கடவுளாய் என் அப்பன் முருகப்பெருமானாக முடியும். ஏனெனில் நீங்கள் சித்தரின் அவதாரத்தை உயிர்த்தவர்கள் சிம்மராசினர். அந்த 18 சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் முருகப்பெருமான். அப்போ சித்தரின் ஆசீர்வாதம், ஞான கடவுளாய் ஸ்கந்த கடவுளாகிய முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதற்கு முருகப்பெருமான் நீங்கள் நினைத்து துதித்து மகிழ்ந்து களி கூர்ந்தால் உங்கள் வாழ்க்கை செம்மையாய் அதிசயமாய் ஆனந்தமாய் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தனவந்தராய் பூலோக வாழ்வில் எல்லாவித ஹஸ்த ஐஸ்வர்யங்கள் பெற்று மகா தனவந்தராய் குபேரனாய் வாழக்கூடிய யோகம் கிடைக்கும். ஓம் சரவண பவ.